Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா
Hi my தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்திருந்தது, அது நம்ம எடுத்தாச்சு. நீங்கள் எல்லாரும் எடுத்தாச்சாங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு ட்ரெஸ் எடுத்த அந்த இதை தான் அன்லாக் காஞ்சி போகிறோம். சி அன்லாக் அன்பாக்சிங் காஞ்சி போகிறோம்.
ட்ரெஸ்ஸை தான் வளராது ட்ரெஸ்ஸை தான் பார்க்க போறோம்.
ம் போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோ ஓடுவாங்க மினிவிலாக் தானே?
வீடியோ மினி விளாக்லாம் நிக்காது.
அப்படியா?
சரி, இது என்னோட சாரி,
இன்னும் நானா சாரி கொடுப்பேன். ஐயோ ஒரு பைத்தியம். இது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க போல சாரியாங்க, நமக்கு அது தெரியாது.
நல்லா இருக்கா? ட்ரெண்டிங்ல இருக்கு இந்த சாரி, எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதனால என்ன
இந்த சாரி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி தான் எடுத்தாங்க.
ஆமா, லேட் ஆயிட்டு தான் பிளவுஸ் தைக்க முடியாது. ஊதா கலர்
லிங்க் முடிஞ்சா போட்டு விட்றேன், பார்த்துக்கோங்க.
இது காலையில போடுற ட்ரெஸ் சாரி, கோயில் அதுக்காண்டி சாரி.
ஆமாம், மார்னிங் கோயிலுக்கு போறதுக்காண்டி சாரி. இதுக்குள்ள மேட்சிங்கா தான் சட்டை எடுப்பேன்னு சொல்லிட்டு பெட்ரூமாட்ஸ் லைட்டே தான் வேணும்னு சொல்லிட்டாங்க பாருங்க. சட்டையை திருப்பி வேணும்.
Shirt popcorn model,
popcorn model, பஞ்சு மிட்டாய் மாடல்னு சொல்லிக்கிட்டு என்னெல்லாமோ இறக்கி வச்சிருக்காங்க.
இதுக்கு மேட்சாட்டு.
மேட்சாட்டம் எடுத்திருக்கோம். ம் நல்லா தான் இருக்கு.
இது மார்னிங் போடுறது. சரி, ரெண்டாம் மடக்கிடுவோம்.
இவ அவ்வளோத்தையும் பிரிக்கிறது இல்லைங்க, கடைசியாக மடக்கிறது நான் தான் மடக்கணும்.
இருக்கட்டும்.
அது அவ்வளோத்தையும் உழைச்சிடாரு.
அடுத்து மெயின் ட்ரெஸ் புதுசாக
இதுவும் நைட்டு உள்ளதும் அதே மாதிரி தான் கலர் இருந்த மாதிரி இருக்கும்.
இது சிமெண்ட் கலர், அந்த லைட்டுக்கு எப்படி தெரியும். இது இப்ப புதுசா வந்து வந்திருக்க
என்னது தனியாக இருக்குது சாமி மாடலோ
இது புதுசா அதனால பப்போ இது அது பேர் ஏதோ போட்டிருக்காங்க, இந்த பலோசா மாடல் நினைக்கிறேன்.
சொல்லி பலோசாவா? நல்ல வேலை ஃபலூடா மாடல்னு சொல்லாம இருந்தா.
சூப்பரா இருக்குல்ல? ஜிகி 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 ஜிகி.
இதே மாடல் வந்து பேண்ட் வந்து ஸ்கர்ட் மாடல்
பேக்ல இதுதான் பாவாடை மாதிரி தான் பலோசா
இந்த மாதிரி வரும்.
பாவாடை மாதிரி வரும்.
இது வந்து நைட்டுக்கு தீபாவளி கொண்டாடக்குன்னு வச்சிருக்காங்க.
நைட்டுக்கு இல்ல, ஈவினிங்.
ஆ ஈவினிங்கா
பட்டாசு வெடிக்கும் போதெல்லாம் போட முடியாது, அப்புறம் ஏதாவது விழுந்து.
அதுக்கு வேற ட்ரெஸ் வச்சிருக்காங்க.
ம் அதை நான் இப்ப போட மாட்டேன்.
பாருங்க. அது அப்பவும் போடலையா? அப்ப அது எதுக்கு எடுத்தா?
நான் நல்லா இருக்குல்ல?
பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிருங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கு
இது வந்து கடையில பர்ச்சேஸ் பண்ணதான், அதனால லிங்க் நான் சொல்ல முடியாது.
கடையில போய் எடுத்துட்டு வந்தோம். இதுக்கு ஷர்ட் இது கடையில போன வீடியோ பார்த்துருந்தா தெரியும். எனக்கு மேட்சா ஷர்ட் எனக்கு
அவளுக்கு இல்லை, எனக்கு.
தூக்குவோம்.
ஏங்க உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸு இதுக்கு வந்து ரேட் எவ்வளோங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எப்படின்னா கேர்ள்ஸுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு கேர்ள்ஸுக்கு தான் ஹை ரேட்ல ஆகும்.
நாங்க ஃபர்ஸ்ட் மொத்த ரேட் எவ்வளவு?
பாய்ஸுக்கு வந்து லிலே சீப்பாக தான் நம்ம எடுப்போம். ஏன்னா அது ஆம்பளையில உள்ள ஒரு கோணம்.
இவனுக்கு பேண்ட் எடுக்கல, ஆல்ரெடி எடுத்தது இருக்கு.
ம் எனக்கு ட்ரெஸ்ஸே எடுக்கணும்னு இருந்தேன்.
அதனால
இவ தான் கம்பேர் பண்ணி நம்ம எடுத்தது.
ட்ரெஸ் எடுக்காம முடியாது. அதனால
இன்னொன்னு எனக்குள்ள சர்ட்டு வந்து வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி.
அது கடைசியில ரேட் சொல்லுவாங்க காமிங்க. எங்களுக்கு மொத்த எங்களுக்கு மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லுவோம்.
நம்ம எதுவும் பேசக்கூடாது, நம்ம அது கடைசியா சொல்லுவாங்க.
இது அடுத்தது. இது வந்து எடுக்கணும்னு பிளான் இல்ல, பிளானிங்கே கிடையாது.
இது சும்மா நேரம் போக்கு எடுத்துருக்கு.
இந்த இந்த ஃப்ராக் எடுக்கும் போது இருக்கு.
நீ எங்க போ, உனக்கு ட்ரெஸ் எடுக்கல போ.
இந்த ஃப்ராக் எடுக்கும் போது இது வீட்டுல பிடிச்சிருக்குன்னு சொல்லி இது எடுத்தது. ஆனா அதுல பிளாக் மாதிரி இருக்கு, Black colour.
Brown and black.
ம் நல்லா இருக்கு.
ஆனா அதுல பார்க்கும்போது ப்ரௌன் மட்டும் தான் தெரியும்.
இந்த இது வந்து பெல்ட்லாம் வச்சு சூப்பரா இருக்கு.
பெல்ட் ஒட்டியானம் ஒட்டியா ஒட்டியானம் கட்டி தர வரியா,
ஆனா காட்டே தெரியாது என்னால. ஃபுல் ஃப்ராக் நல்லா இருக்கு.
நீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க
நமக்கு இவ்வளவுதான் ட்ரெஸ் கலர்ஃபுல்.
டிஸ்கோக்கு போன மாதிரி.
நமக்கு இவ்வளவுதான் இவ்வளவுதான் நம்மளே பர்ச்சேஸ் பண்ணோம்.
இதாங்க எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. ம்
அப்புறம் அத்தைக்கு தனியா எடுத்துட்டோம். அது உள்ளதுக்கு சொறி வச்சுட்டாங்க, அதனால பார்க்க முடியாது.
ஆமா ஆமா மறைச்சு வச்சுட்டாங்க. அதனால அத
சரி, அம்மா அவங்க தனியா ஆர்டர் பண்ணிருக்காங்க. நாங்க இவ்வளவுதான் அப்படியே கடையில எடுத்துட்டு வந்தோம்.
மழையோடி நனைஞ்சு போய் எடுத்தோம். அந்த வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பர்ச்சேசிங் வீடியோ பார்த்தேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
வீடியோ வீடியோல பார்த்தாலே சரி. அப்புறம் வந்து நமக்கு செலவு எவ்வளவு ஆச்சுன்னா, ஆஹ் இவனுக்கு சட்டை ஐநூத்தி முப்பது,
டோட்டல் பட்ஜெட் வந்து ஐநூத்தி ஐம்பது சொல்லி ஐநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேங்க.
ஐ
குறைச்சி அது ஏதோ இந்த சொல்லுவாங்கல்ல வாக்குவாதம் பண்ணி அது ஏதோ சொல்லுவாங்க, அதை இது பண்ணி வாங்கினேன்.
சரி ஐநூத்தி முப்பது. அப்புறம் இந்த ஆன்லைன்ல அந்த ஊதா கலர் ஷர்ட் வந்து முந்நூறுரூவா,
மொத்தத்துல எனக்கு கணக்கு பார்த்துக்கோங்க எண்ணூத்தி எண்பது அவ்வளவுதான்.
எண்ணூத்தி எண்பது ரூபாச்சா. எனக்கு அந்த கிரே கலர் ஃப்ராக் வந்து ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி அறநூறுவா பிளஸ் நின்ன பிளஸ் அந்த சாரி வந்து நானூறுரூவா
ம் அது போக இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆச்சா. அப்புறம் இந்த டாப்பு எழுநூறுவா, எண்ணூறு ஆயிரம் ரூபாய் சொல்லி இருபது பர்சன்ட் அந்த கடையில டிஸ்கவுண்ட் இருக்கு எனக்கு மட்டும்.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இருக்குங்க. எனக்கு பாத்தீங்களா வெறும் எண்ணூறு ரூபா.
அப்ப மொத்தமா டோட்டல் சேர்த்து எவ்வளவு ஆச்சு எனக்கு?
இது ரெண்டாயிரம் யாருக்கு
உனக்கு எனக்கு சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
ரெண்டாயிரத்தி எழுநூறு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு.
ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் அங்க ஐநூறு ரூபாய் சாரி
சாரி ஐநூறு, ஒரு நைட்டி ஒரு நூற்றம்பது. ம்
நாலாயிரத்தி சில்லற ரூபாய் நமக்கு மட்டும் ட்ரெஸ் மட்டும் ஆயிருக்கு நம்ம வீட்டுக்கு.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பர்ச்சேஸ் மட்டும், இந்த ட்ரெஸ் பர்ச்சேஸ் மட்டும் ஆடி
சில உங்க வீட்டுல எல்லாம் எவ்வளவு ஆச்சு?
இருக்குங்கிறதையும் நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
சில வீட்டுல ஒரு ட்ரெஸ் கூட குழந்தைகளா இருக்கனால எடுத்துருக்கு என்ன ரேட் வரும். ஆ ஆ வரேன்.
அது போ ஆல்ரெடி நான் வந்து கிராக்கர்ஸ் வந்து பட்டா தீபாவளி பட்டாசு வந்து பர்ச்சேஸ் பண்ணது அந்த உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து நான் பட்ஜெட் சொல்லியிருக்க மாட்டேன். டைரக்டா திவா சிவகாசியில இருந்து ஆர்டர் பண்ணி எடுத்த பட்டாசு நம்ம அங்கதான் நம்ம எடுக்கிறது.
ஏற்கனவே தெரியும் போல.
இது வந்து ப்ரமோஷன் எதுவுமே கிடையாது, எங்க சொந்த செலவுல வாங்கிட்டு வந்தது.
ஆமா
அது வந்து மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிராக்கர்ஸ் இருந்துன்னு. வேற எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேற என்னவோ போட்டிருந்தாங்க. அதனால தான் நம்ம அந்த கடையில வாங்குறது.
சரி,
ஆல்ரெடி விஜிலி பாக்கெட்ல எடுத்து வெடிச்சு பார்த்துட்டேன், சவுண்டு நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம் அதனால நீங்களும் பாத்துக்கோங்க.
சரி ஓகே, நமக்கு தீபாவளி வந்தாலே செலவுலாம் இருக்கும். அதனால
உங்க பட்ஜெட் தீபாவளிக்கு எவ்வளவு ஆயிருக்குங்கிறத காமெண்ட்ல சொல்லிருங்க.
எவ்வளோ ஆச்சு ட்ரெஸ்க்கு, எவ்வளோ ஆச்சு, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா என்னன்னு சொல்லுங்க. சில வீட்டில் எடுக்க கூட மாட்டாங்க.
அது போக
ஆனா நமக்கு வந்து தீபாவளி வந்தாலே வந்து ட்ரெஸ்ஸு படக்கு அதெல்லாம் ரொம்ப இஷ்டம்.
அது போக பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணு.
இது அதுக்கப்புறம் எல்லாரும் பட்டாசு சேஃபா வெடிங்க.
அது கடைசியா சொல்லுங்க.
கடைசியில
ஆமா, அததான் இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லிடலான்னு பார்த்தேன்.
அது
சரி சொல்லு. இந்த எல்லாருக்கும் வந்து
ஆமா, நாங்க எதுவுமே பெரிய படக்கு வாங்கல. அதனால
அந்த விஷயத்த சொல்ல வந்தாங்க, அதை சொல்ல விடலைன்னு. எப்படின்னா எனக்கு வந்து வெடி ஐட்டங்கள் வெடிக்கிறது வந்து நல்லா பிடிக்கும். அணுகுண்டு, ஆட்டோ பம்பு, இந்த மாதிரிலாம் ராக்கெட்டு இதெல்லாம் வந்து நாங்கள் அவ்வளோ தூரத்துக்கு விட்டுறது எனக்கு நல்லாவே பிடிக்கும். ஆனால் பாப்பாவுக்கு அது பிடிக்காட்டனால, ஏன்னா அவ நல்லா பயப்படுவா, அதனால ஃபுல்லாக மத்தாப்பு ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். ஒன்று ரெண்டு வேற தௌசண்ட் ஆளா வேற
தௌசண்ட் வாலா ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருமே தலை தீபாவளிக்கு வந்து இல்ல எனக்கு தான் தலை தீபாவளிக்கு தான் எல்லாரும் வந்து வச்சாங்க.
ஃபர்ஸ்ட் டைம்னா எனக்கு இல்லை இவளுக்கு. ம்
ஆனா நம்ம பயந்தா எடுக்கல. ஆனா இந்த தடவை எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு ஒரு வீடியோ பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அதை வாங்கியிருக்கோம்.
அது வாங்கியிருக்கோம். அது போக ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பட்டாசு தான் வாங்கியிருக்கேன்.
அத படக்கு இருக்கு. இப்ப நான் விஜிலிக்கே பயந்து இருக்கேன்.
அது போ அது போக மற்றபடி வந்து ஃபுல்லா மத்தாப்பு ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன், ஃபுல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸ். ஆனால் எதா இருந்தாலும் எல்லாருமே பட்டாசு வெடிக்கிற போது நல்லா சேஃபா வச்சு வெடிங்க.
ஃபேன்சி இருக்கு.
அது மட்டும் இல்லாம பட்டாசு வெடிக்கிற போது வந்து சின்ன பசங்க வெடிக்கிறதா இருந்தா பேரண்ட்ஸை பக்கத்துல நிறுத்தி விட்டு வெடிங்க. பேரண்ட்ஸ் நீங்க எல்லாருமே பசங்களை நல்லா பாத்துக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா,
அது போக வந்து யாருக்கு வீட்ல எல்லாம் தீபாவளிக்கு ஸ்வீட்டு பலகாரம்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. நாங்க வந்து இந்த தடவை குலாப் ஜாம் பண்ணலாம்னு இவனை வச்சு பிளான் பண்ணியிருக்கேன்.
என்ன என்ன வச்சு பிளான் பண்ணல, எல்லாமே நம்ம தானே கிடைச்சோம்.
இதுவரை குலாப் வீட்டுல பண்ணதில்லை.
இதுக்கு தான் ஒரு சமையல் மாஸ்டர் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியாச்சுன்னா இப்படிதான் இருக்கணும்.
குலாப் ஜாம் பண்ணலான்ட்டு இருக்கோம். எப்படி வருதுன்னு அதையும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல போடுறேன். அதுக்கப்புறம் வேற எல்லாம் நாங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் கடையிலே வாங்கிடுவோம். அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்றது இல்லை. ஆனா இவனு பண்ணது தெரியாது ஸ்வீட்லாம்.
என்னது ஸ்வீட் என்ன பண்ண தெரியாது, அது நான் நானே சொல்லிடுவேன்.
அதான் அது அதனால நம்ம அது வேலையும் அதிகம். அதனால கடையிலே வாங்கிடலாம். அதனால தீபாவளி லாக அன்னைக்கு பார்ப்போம். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
புதுசா பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒவ்வொரு வீடியோவும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்க ஜாயின் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம தீபாவளி அன்னைக்கு பார்க்கலாம்.
பாய், டாடா.
டாடா.